அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான வீடியோல நம்ம அனைவருக்குமே இப்ப ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு அற்புத துஆவை பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, நம்மள பல பேர் இன்றைக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற நோயினால ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு சிறப்பு துஆ. தூக்கமின்மை என்ற நோய் ஏற்படாமல் இருப்பதற்காக தூங்குவதற்கு முன்பு இந்த துஆவை ஓதிக்கொள்ளுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்திருக்காங்க. அந்த துஆ என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாதி மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்திஷ் ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் திருப்பெயரால் பரிபூரணமான அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டு அவனுடைய கோபத்தை விட்டும் அவனுடைய தண்டனையை விட்டும் அவனுடைய அடியார்களின் தீங்கை விட்டும் சைத்தான்கள் உடைய ஊசலாட்டங்களை விட்டும் என்னிடம் அவைகள் ஆஜராவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத்தினுடைய அர்த்தம். இன்னொரு தரம் இந்த துஆவை ஓதுறேன், கவனமா கேட்டுக்கோங்க. பிஸ்மில்லாஹி அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்திஷ் ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன் அப்படிங்கிற இந்த துஆவை நாம தூங்குவதற்கு முன்னாடி ஓதிக்கொண்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னா நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.